முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உனக்கும் உன்னுடைய துணைக்கும் இப்போது நல்லது தான் நடந்து உள்ளது தங்கமே. அப்படி நான் சொல்லபடி நடக்கவில்லை என்றால் அனைத்தும் விபரீதத்தில் முடியும். ஆனால் உனக்கும் உன்னுடைய துணைக்கும் நீங்கள் வேண்டிக் கொண்டதை நான் கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது. அப்பா முருகா, நானும் வாழ்க்கையில் சில பேர் முன்னாடி முன்னேற வேண்டும் என்று வேண்டி நிற்கின்றாய். என்னை உதாசீனப்படுத்தினவர்கள் முன்னாடி, என்னை ஒரு ஆளா கூட மதிக்காதவர்கள் முன்னாடி நானும் வாழ்க்கையில் உயர்ந்து காட்ட வேண்டும். நானும் என்னுடைய துணையும் சந்தோஷமாக வாழ வேண்டும். யாரை முக்கியம் என்று நான் நினைத்து வாழ்ந்தேனோ அவர்களே என்னை ஒதுக்கி விட்டார்கள். அவர்கள் என்னை திரும்பி பார்க்கும் அளவிற்கு எனக்கு ஒரு வாழ்க்கையை கொடு முருகா என்று தானே நீ என்னிடம் வேண்டி நிற்கின்றாய். நிச்சயமான அதற்கான காலம்தானே இது. உன் வேண்டுதலை நான் நிச்சயம் நிறைவேற்றுவேன் தங்கமே. நீ எப்படி வாழ வேண்டும் என ஆசைப்பட்டாயோ அப்படியே உன்னை நான் வாழ வைப்பேன். இதுவரைக்கும் நீ என்னிடம் கேட்டதை நான் இல்லை என்று கூறியதே இல்லை. நீ கேட்கும் முன்பே நான் உனக்கு கொடுத்தும் இருக்கின்றேன். ஆனால் நீதான் அதை உணராமல் இருக்கின்றாய். இப்பொழுது உனக்கும் உன்னுடைய துணைக்கும் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கப் போகின்றது. என்னவெல்லாம் கேட்டீர்களோ அதைவிட இரட்டிப்பாக நான் உங்களுக்கு கொடுக்க போகின்றேன் தங்கமே. நீ தாழ்ந்து விட்டாய் என்று எண்ணுகிறாயா? உன் முயற்சிகள் தோல்வியில் முடிந்து விட்டதா? அப்படியென்றால் கேள் தங்கமே, தோல்வி என்பது முடிவல்ல, அதுதான் உன்னை உயர்த்தும் நேரத்திற்கு முன் வரும் சோதனைதான். நீ எத்தனை தடவை விழுந்தாலும் தூக்கிவிட உன் அப்பன் முருகன் நான் வருவேன். நீ அழுத தருணங்களை நான் பார்த்து கொண்டு இருந்தேன். அதனால்தான் நான் உன் வாழ்க்கையில் கெட்டது நடக்கப் போவதை தடுத்து வைத்து உனக்கும் உன் துணைக்கும் நல்லதை நடத்தி கொடுக்கின்றேன். உன் வாழ்வுக்கு தேவையானது நல்லது நடக்க வேண்டியதை சரியான நேரத்தில் நடத்துகின்றேன் தங்கமே.
உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட கவலைகளை துரத்தவே நான் இருக்கின்றேன். என் கண் விழியில் உன்னை வைத்து கண் இமை போல காத்து கொண்டு இருக்கின்றேன். அப்படி இருக்கையில் மனக்கவலை ஏன் உனக்கு? காலம் கனிந்து வரும். உன் வாழ்க்கையும் பிரகாசமாக மாறும். என் மீது நீ வைக்கும் நம்பிக்கை என்றும் வீண் போகாது. நீ நினைத்தது போல் வாழ்வாய் தங்கமே. வெற்றி உனக்காக காத்து கொண்டு இருக்கின்றது. உன் செயலிலும் சிந்தையிலும் நானே இருந்து வழி நடத்த இருக்கிறேன். வா வா, என் அருகில் வந்து அமர்ந்திரு. உனக்கும் உன் துணைக்கும் நல்லதை நான் நடத்தி கொடுக்கின்றேன். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.